ஹாய், கடைக்கு வந்து கடையெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. வந்ததுக்கு இன்றைக்கி ஒரு ஜாக்கெட் தைக்கலாம். அது என் ஜாக்கெட்டை தைக்கலாம். என் ஜாக்கெட் எப்போவுமே புதுசாக வர டைலர்ஸ் கிட்ட அப்படி தான் கொடுப்பேன். ஒரு ஒரு ஜாக்கெட் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் இல்லைனா நான் தைச்சிப்பேன். இன்றைக்கி நம்ம கடைக்கு இன்றைக்கி தான் வந்திருக்கோம் ரொம்ப நாள் கழிச்சு. அதனால் இன்றைக்கி சும்மா இல்லாமல் நம்மளோட ஒரு ஜாக்கெட்டை எப்படி கட் பண்ணி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இப்போது என்னோடய மெஷர்மெண்ட்டில் நான் கட் பண்ணுறேன், நீங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ ப்ளவுஸ் கட் பண்ணலாம். கீழே பேக் மடிக்கிறதுக்கு நான் இப்படி தான் கட் பண்ணுவேன். இது என்னோடய ஸ்டைலு. என்னோடய உயரம் வந்து பதினாறு இன்ச்சு வச்சுப்பேன். மார்க் பண்ணிவிட்டு நான் எப்போவுமே இப்படி தான் மார்க் பண்ணுவேன். இது கீழேருந்து ஃபைவ் இல்லை five and half five and half வச்சாச்சு. எனக்கு பேக்லேருந்து ரெண்டே முக்கால் பேக் மெஷர்மெண்ட்டு நெக்குக்கு அதே அளவு இங்கே போட்டு ரெண்டே முக்கால் மார்க் பண்ணிப்பேன். என்னோடய செஸ்ட் அளவு வந்து முப்பத்தாறு கோடு போட்டு ஷோல்டருக்கு மூணு இன்ச்சு. என்னோடய கை கொஞ்சம் குண்டாக இருக்கும், அதனால் இந்த ஆமுல் அளவு வந்து எனக்கு இருபது பத்தொம்போது அப்படி வரும். அதனால் இந்த சுற்றளவுக்கு வந்து நான் அஞ்சே முக்கால் அப்படி வச்சுப்பேன். அஞ்சே முக்கால் வச்சு ஒரு மார்க் பண்ணிப்பேன். அதுக்கு ஒரு கேவு, அதே அஞ்சே முக்கால் இங்கே வச்சு ஒரு மார்க்கு. இது வந்து ஃப்ரண்ட்டுக்கு அஞ்சே முக்கால். இது ஃப்ரண்ட் நெக்கு, மேலேருந்து கீழே ஆறு. இப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்து வருது மேலேருந்து பார்த்தா. இது வந்து ஆறு. இதுக்கு ஒரு லைன் போட்டுப்போம். இப்போது உயரம் பதினாறு வச்சோம். இங்கே வந்து தெரியுதா ஒரு பதினாலரை. இது வந்து மெஷர்மெண்ட் வச்சு நான் அளவு எடுக்கிறேன். இது என்னோட அளவு எனக்கு மனப்பாடமாக தெரியும். அதனால் இங்கேருந்து ஒரு அஞ்சரை இப்படி தான் நான் மார்க் பண்ணுவேன் என்னோடதுக்கு. அளவு ப்ளவுஸ் கட் பண்ணுறது அப்புறமா நான் அளவு ப்ளவுஸ் வச்சு கட் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். மேக்ஸிமம் ஒரு சாதா ப்ளவுஸ் தைக்க ஃபிஃப்டீன் மினிட்ஸு. இது டாட்டுக்கு என்னோடது முப்பத்தாறு சொன்னேன். முப்பத்தாறு கூட ரெண்டு கூட்டிக்கிட்டால் முப்பத்தெட்டு. நான் ஒம்போதரை வைப்பேன்.
ஃப்ரண்ட் அளவு ஒம்போதரை. அதே அளவை இங்கேருந்து மெஷர் பண்ணி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்துடும். கரெக்டாக இருக்குது பாருங்கள், ஒம்போதரை. அப்போது இந்த லூஸ் வராது. இந்த மெஷர்மெண்ட்டும் இந்த மெஷர்மெண்ட்டும் ஒரே அளவில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ப கையில் இந்த மாதிரி லூஸ்லாம் வராமல் கரெக்டாக இருக்கும். இது இப்போ கரெக்டாக இருக்குது. பேக்கில் வந்து ரவுண்ட் நெக்கு. இப்போது இதை கட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் இறக்கமாக போடுவேன் ப்ளவுஸு, அதனால் நான் பதினாறு வச்சுருக்கேன் பேக்கு. நீங்கள் எந்த அளவுக்கு வச்சுக்கிறீங்களோ அது உங்களோட விருப்பம். ஷோல்டரும் கொஞ்சம் இதுவாக வைப்பேன். ஒருத்தர் மூன்றரை இல்லை ரெண்டரை அப்படி வச்சுப்பாங்க. எனக்கு மூணு கரெக்டாக இருக்கும். இப்போது இந்த மெஷர்மெண்ட்டு எனக்கு கரெக்டாக இருக்கும். நம்மக்கிட்ட யாருன்னா புதுசாக டைலர்ஸ் வந்தாங்கன்னா அவங்ககிட்ட என்னோடய ப்ளவுஸ் கட் பண்ணி கொடுப்பேன். அவங்க எப்படி ஸ்டிச் பண்ணுறாங்க, ஏன்னா நம்ம ப்ளவுஸை நம்ம போட்டு பார்த்தா தான் அவங்களோட மெ ஸ்டிச்சிங் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும். அதனால் என்னோடய ப்ளவுஸ் மேக்ஸிமம் தைக்க வரவங்ககிட்ட கொடுப்பேன். கஸ்டமர் ப்ளவுஸ்லாம் எதுவும் கொடுக்க மாட்டேன். ஃப்ரண்ட்டை கட் பண்ணிக்கலாம். இப்போ மார்க் பண்ண இதுக்கு ஒரு நாச்சு, இங்கே டாட்டுக்கு மார்க் பண்ண பாருங்க, அதை வச்சு ஒரு நாச்சு. இதெல்லாம் மார்க் பண்ணி டைலர்ஸ் கொடுத்துருவேன் நான். அதனால் மெஷர்மெண்ட்டு கரெக்டாக இருக்கும். அவங்க ஸ்டிச் பண்ணாலும் கொஞ்சம் கூட அளவு மாறாமல் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி இதுக்கு மூணு இன்ச்சுக்கு நான் ஒரு நீடில் ஹோல்ஸ் போட்டு கஸ்டமர் தைக்கிறவங்ககிட்ட இந்த மாதிரி தான் கொடுப்பேன் நான், நம்மக்கிட்ட தைக்கிற டைலர்ஸ் கிட்ட. அப்போ அவங்களோட மெஷர்மெண்ட்டும் இதுவும் கரெக்டாக இருக்கும். அவங்க அளவு ப்ளவுஸ் வச்சு பார்த்து தைக்கவே வேண்டியதில்லை. அப்படியே நான் கொடுத்த மெஷர்மெண்ட்லேயே அவங்க அழகாக தைச்சிடலாம். இந்த மாதிரி கட் பண்ணி கொடுத்துருவேன் நான். இப்போ கை கட் பண்ணிப்பேன். இது நார்மல் ப்ளவுஸு, லைனிங்லாம் எதுவுமே கிடையாது. Normal blouse.
நாலாக மடித்து போட்டாச்சு. இப்போது இந்த இடத்த தைக்கிறதுக்கு விட்டுடலாம். ஏன்னா இதில் டிசைன் இருக்கிறதுனால ப்ளைனாக இருக்கிறத அப்படியே ஃபோல்டிங் பண்ணி மடிச்சிக்கலாம். மடித்தாச்சு. இப்போ என்னோடய கையளவு வந்து நான் கொஞ்சம் கை இறக்கமாக போடுவேன். செவன் அண்ட் ஆஃப் வச்சுக்கிறேன். ஆஃப் இன்ச்சு போனாலும் செவன் செவன் இருக்கும். இங்கேருந்து செவன் அண்ட் ஆஃப், அதில் ஒரு மூணு மூணு இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கலாம். இல்லை மூன்றரை கூட மைனஸ் பண்ணிக்கலாம். மைனஸ் பண்ணி இதுக்கு ஒரு மார்க்கு. இங்கேருந்து மேலே செவன் அண்ட் ஆஃப் வச்சுருக்கேன். மேலேருந்து மூன்றரை இன்ச்சு மைனஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு அப்படியே ஒரு கர்வ் பண்ணி வரைஞ்சிக்கணும். கை வரைஞ்சாச்சு. இப்போது நம்மளோட மெஷர்மெண்ட் அதில் எவ்வளோ போட்டோம் கைக்கு ஒம்போதரை, அந்த அளவை இதில் மார்க் பண்ணி இதுக்கு ஒரு நாச்சு கொடுக்கணும். இப்போ கை கட் பண்ணிடலாம். இப்போது இந்த அளவுக்கு மடிக்கணும். அதுக்கு கட் பண்ணிப்போம். இது அளவு, இது சென்டர். இதை ஃப்ரண்ட்டுக்கு லைட்டாக ஒரு அரை இன்ச்சு கேப் வச்சு ஒரு லேயர் கட் பண்ணிக்கணும். இந்த கையையும் ஆமலும் லூஸ் வராமல் இருக்கிறதுக்கு தான் இது. இதை கட் பண்ணது மாறாமல் இருக்கிறதுக்கு நம்ம இப்படி ஒரு மார்க் பண்ணி கொடுத்துடலாம் கஸ்டமர் தைக்கிறவங்க டைலர்ஸ்க்கு. அந்த கட் பண்ண இடத்துல இன்னொரு நாச், இந்த ரெண்டு நாச் இருக்கிறது தான் ஃப்ரண்ட் பக்கம் வரணும். இங்கே சிங்கிள் நாச் இருக்கிறது வந்து பேக் பக்கம் வரணும். இதுதான் அவங்களோட அவங்களுக்கு தெரியும் தைக்கும் போது டைலர்ஸ்க்கு. அப்போ அதை கரெக்டாக மாறாமல் கரெக்டாக தைப்பாங்க. மாறிடுச்சுன்னா கையை இழுத்துக்கிட்டு நல்லா இருக்காது. நம்ம அதே மாதிரி ஃப்ரண்ட்லேயும் கொஞ்சம் கட் பண்ணிக்கணும், ஒரு அரை இன்ச்சு. இந்த நாச்சையும் டச் பண்ணக்கூடாது, இந்த ஷோல்டரையும் டச் பண்ணக்கூடாது. கட் தை கட் டச் பண்ணாமல் அதுலேருந்து ஒரு அஞ்சு அரை இன்ச்சுக்கு கர்வ் மாதிரி எடுத்துக்கணும். அவ்வளோதான். இப்போ பட்டி, பட்டிக்கு பட்டிக்கு ஒரு பத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் உயரம் ஒரு அஞ்சரை மார்க்கு. அதே மாதிரி இந்த பக்கம் உயரம் ஒரு அஞ்சரை, அதுக்கு ஒரு மார்க்கு. இதுலேருந்து பட்டி அவ்வளோதான். பட்டி சிம்பிளாக நம்ம எந்த குழப்பமும் இல்லாமல் ஆரம்பத்தில் கட் பண்ணும் போது இந்த மாதிரி சிம்பிளாக கட் பண்ணிக்கணும். இந்த மடிப்பு இருக்க பக்கத்தை இப்படி ஓப்பன் பண்ணிடணும். இந்த இடத்துல ஒரு ஒரு இடம் இப்படி கொஞ்சம் நீட்டாக இருக்கும். இந்த இடம் தான் ஃப்ரண்ட்டில் வச்சு தைக்கணும். அதுக்கோசரம் தான் இந்த மாதிரி விட்டுருக்கோம். இது பேக்குக்கு வரும், இந்த சைடில் வர்றதுக்கு வரும். அவ்வளோதான், கட் பண்ணியாச்சு. இப்போது இதெல்லாம் எடுத்து இதில் வச்சுட்டு கிராஸ் பீஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கட்டிங் வீடியோ இதோட ஸ்டிச் பண்ணுற வீடியோ போடுறேன். இது உங்களுக்கு புரியலைன்னா எனக்கு எதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. இந்த வீடியோவில் எந்த பிரச்சனை இருந்தால், ஏதோ உங்களுக்கு புரியாது இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் எப்படி கட் பண்ணணும், எப்படி தைக்கணும்னு சொல்லி கொடுக்குறேன். இன்னொரு நாள் ஒரு அளவு ப்ளவுஸ் வச்சு நான் எப்படி கட் பண்ணுறது அப்படி சொல்லிட்டு வேறு வேறு சுற்றளவு இருந்தால் எப்படி எப்படி கட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். பாய்.